இன்னைக்கு அண்டர்க்ரௌண்டில் ஓடிட்டுருக்க ஒரு மேட்டர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அதெல்லாம் ஒரு ஹீரோ அந்த படத்து ஹீரோ வந்திருந்தார் அழகாக இருப்பார் தெலுங்குலேயும் ஹீரோ பண்ணுறார் அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார் என்ன காரணம் கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமையாயிட்டார் எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி என் தம்பி சாமிநாத மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி நல்ல பழகுவான் மரியாதையானவன் அழகன் பாராட்டின மேடையில் பாராட்டினேன் அழகன் ஆனால் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது குடும்பத்தில் ரொம்ப அவசைப்பட்டான் கோர்ட்டு கேஸுன்னு அது ஒரு ஒரி அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு இப்போ அந்த மாடுங்க நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமை ஆகுறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்றேன் தவிர யாரையும் குறை சொல்லலை ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன் எனக்கு ரொம்ப வேண்டி என்ற உரிமையில சொன்னேன் இப்படி நிறைய பேர் இருக்காங்க நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு பிறகு அவர் என்ன பண்ற படம் இல்லைன்னு போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமா எடுத்து படம் முடிச்சு ரிலீஸ் ஆகலை வியாபாரம் இல்லை கடை வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார் அதில் அவஸ்தப்பட்டார் இது ஒரு ஒரி எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார் மது ஒரு ஒளிச ஒழிச்சிருமா மது உடலை கெடுக்கும் குடலை கெடுக்கும் குடும்பத்தை கெடுக்கும் மனைவி மக்களை கெடுக்கும் மனிதன் அந்த வார்த்தையை கெடுத்தோம் மதுவால் வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை குடியால் குடும்பம் கெட்டதை தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார் உங்களுக்கு தெரியும் எல்லாம் தெரியும் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம் நீங்கள் குஜராத்தில் மதுவிலக்கு ஏன்னா காந்தி பிறந்த பொண்ணு மது விலக்குன்னு சொல்றாங்க பட் வேற நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் அங்கே இறங்கலாம் அங்கிருந்தான் நாட்டு கருத்தப்படுதான் கேள்வி பத்திரிகை நியூஸ் பல பேர் சொன்னத சொல்ற பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா என்ன படம் வெட்டு குத்து கொல கொல்ல கஞ்சா கடத்தல் பெரிய ஹீரோ சார் நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது கஞ்சா கடத்தல் மட்டும் விஜய நடிச்சிருக்காரு அஜித் நடிச்சிருக்காரு ரஜினி சார் நடிச்சிருக்காரு இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டா இருக்கான் ரசிகர் இருக்கான் நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர் பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது காலேஜில் தண்ணி அடிக்கிறது ரெமெடி ரெமடி தோத்து போனா தண்ணி அடிக்கிறதா ரெமடி நீங்கள் சினிமாவில் பண்ணுறீங்க உன்னை தொண்டன் ஒரு ரசிகன் என் தலைவரே அடிச்சாடுறா நான் எல்லாரையும் சொல்ல ஒரு எழுபது பர்சன்ட் இப்படி தான் சார் இருக்கு நாடு குட்டிச்சவராபவருக்கு இந்த ஒன் இயர் நீங்கள் சொல்லுங்கள் இல்லைன்னா எனக்கு சொல்லுங்க எத்தனை சினிமாவில் கடத்தல் சார் ஈரோ ஒரு துப்பாக்கி வச்சிருக்கேன் சார் ஐம்பது பேர் கையில் துப்பாக்கி அறிவாளுக்கு உண்டு இவ்வளோ இவ்வளோ நிலமாக வச்சுக்கிட்டு ஈரோ மேலே படாது ஆனா ஹீரோ சுடுவாரு ஒரு குண்டுக்கு நூறு பேர் விழுவான் அவன் ஹீரோ ஒல்லியா இருப்பான் எண்பது கிலோ நூத்தி இருபது கிலோ ஆளு பத்து பேர் விழறான் சார் இப்படின்னா இப்படி வீசுனா பத்து பேர் விடறான் சார் என்ன சார் அக்கரமா இருக்கு இத பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா ஒரு ஒரு அதர்வான்னு ஒரு தம்பி ஹீரோ உதாரணத்துக்கு சொல்றேன் ஒரு ஏ எட்டு ஹீரோக்கள் நிலைமை தான் ஒரு பதினஞ்சு ஹீரோ பதினஞ்சு ஹீரோ நிலைமை தான் அதர்வாய் மட்டும் ஒன்பது படம் முடிஞ்சிருக்கு சார் ஒன்பது படம் முடிஞ்சிச்சு எப்போ டூ இயர்ஸ் ரெண்டு வருஷமா முடிஞ்சிருக்கு என் தம்பி மைக்கேல் ராயப்பன் பெரிய படம்லாம் எடுத்தவர் எடுத்த ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ரொடியூசர் அதராக வச்சு ஒரு படத்தை ரெண்டு வருஷமாக இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல உதாரணத்துக்கு சொல்கிறேன் எங்கள் ப்ரொடியூசர் படுற கஷ்டத்தை சொல்கிறேன் அவருக்கும் பணம் கொடுத்துருக்கேன் அதரா படத்துக்கு மட்டும் மூணு படத்துக்கு கொடுத்துருக்கேன் படங்கள் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகுது பட் அந்த தம்பிக்கு ஒன்றே ஆளுக்கு ஒன்றரை கோடி சம்பளம் சொலையா டப்பிங் முன்னால் இவர் ஒன்றரை கோடி வாங்கிட்டார் ப்ரொடியூசர் கதி அவஸ்தைப்படுறாங்க சார் வெளியில பாக்குறோம் அந்த நிலையில எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணான் நம்ம சினிமாக்காரனே அன்பு செழிய சொன்ன போல ஆஹ் என்ன படமா இது இன்னும் படம் எடுக்கிறவன் இவன் எல்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா எடுத்து பாவன் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு படம் நல்லா இல்ல சொல்லிட்டு அது பேச திரும்பும் திசையெங்கும் தெளிவான தன் எண்ணங்களை வெளிப்பாட்டை திரைத்துறை அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் தயாரிப்பாளர் மகேஸ்வரன் மகிமை படக்குழுவினரை வாழ்த்து வந்திருக்கும் தயாரிப்பாளர் திரு ராஜன் அவர்களை பேச அழைக்கிறோம் एक नहीं कूद गए था मेरा पूरा हॉल नहीं है ये तो करना आसान है ठाकुर सेंटर से क्या आपने मतलब आपके देश का भाई का बड़ा कर रहा है मीटर कर रहे रखी हमारी सेवा आना थोड़ा थोड़ा अच्छा अच्छा ओके முயற்சி உடையார் எகிழ்ச்சி அடையார் தன்னம்பிக்கையின் தனி உருவமாக பல பேருக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி ஒரு படத்தை தயாரித்து அதை மக்களுக்கு போட்டு காட்டுகின்ற ஆற்றல் படைத்த அருமை தம்பி வர்களே இயக்கம் நெடிப்பு தயாரிப்பு அதோடு தவறும் தன்னுடைய மகனையும் கதாநாயகனாக போட்டு ஒரு பக்தி கலந்த ஒரு சமூக படத்தை அற்புதமாக உருவாக்கி இருக்கிறார் அந்த தம்பியின் பேச்சு ஒவ்வொன்றும் தன்னம்பிக்கை தருவதாக ஒவ்வொருவரையும் ஊக்குவிப்பதாக யாருமே சோர்ந்து விடாதீர்கள் நம்பிக்கை வையுங்கள் அது நடக்கும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள் அவர் நடத்துவார் என்பதை தம்பி தவமணி அவர்கள் பிரமாதமாக பேசினார் படம் எடுத்தது நம்ம ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்தோம் பாட்டு நாலு பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சுவாமிநாதன் தம்பி சுவாமிநாதன் நடிகர் அவர் பார்த்துருக்காரு அவர் நடிச்சிருக்காரு இந்த சிறுபட தயாரிப்பாளர்களை ஊக்குவிக்கிறதுல என்னுடைய அருமை தம்பி அன்பி செழியன் பல அட்வைஸ் பண்ணிட்டுருக்காரு தன் சொந்த செலவில் ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு இடத்த அதுக்குன்னு வாடகை சொந்த இடத்துல வச்சு வர்ற சிறுமுகட்டு படத்தை தயாரிப்பாளர்கள்லாம் வழிகாட்டியாக விளங்கி தவறு தட்டி கேட்கறது தவறு பண்ணாத இப்போ அவர் பேசுறத கேட்டீங்க பல பேர் பூஜை போடுற அளவுக்கு வருவான் பூஜைக்கு பிறகு காணாமல் போயிடுவான் சில பேர் கோட்டை படம் எடுப்பான் கோட்டை அடிப்பான் அதுக்குள்ள கோட்டுக்கு செலவு பண்ற படத்தை படத்துக்கு செலவு பண்ண மாட்டான் சிலர் ஆஃப் அடிப்பாங்க பாதி படம் வரைய வரும் முடிக்க முடியாது சிலர் முடிச்சிருவாங்க ரிலீஸ் பண்ண முடியாது ஏன்னா ரிலீஸ் நேரத்தில் இருக்க கஷ்டங்கள் இருக்க அவ்வளோ பெரிய கஷ்டம் கியூபுக்கு பணம் கட்டாமல் இன்னைக்கு இறக்குறைய எண்பது தொண்ணூறு படம் நிற்கி சார் படம் எடுத்துட்டாங்க சென்சார் பண்ணிட்டாங்க கியூபுக்கு இந்த பப்ளிசிட்டிக்கு ஒரு லட்சம் வேணும் அது இல்லாமல் இன்னைக்கு அறுபது எழுபது படம் நிக்குது நான் சிலருக்கு ஃபைனான்ஸ் பண்ணிருக்கேன் பதினாறு படம் ரெடி ஆயிருக்கு எனக்கு பணம் வரல ஏன்னா வாங்க ஆள் இல்ல கடன் வாங்கி படம் எடுத்துட்டாங்க திருப்பி அதை கொடுத்தா தான் இவங்க விடுவாங்க திருப்பி கொடுக்க முடியல ஏன்னா வியாபாரம் இல்ல நான் ஒண்ண தப்பா சொல்லலை ஒரு ஒரு அதர்வான் ஒரு தம்பி உதாரணத்துக்கு சொல்றேன் ஒரு ஏழு எட்டு ஹீரோக்கள் நிலைமை தான் இல்ல ஒரு பதினஞ்சு ஹீரோ பதினஞ்சு ஹீரோ நிலைமை தான் மட்டும் ஒன்பது படம் முடிஞ்சிருக்கு சார் ஒன்பது படம் முடிஞ்சிச்சு எப்போ இயர்ஸ் ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு என் தம்பி மைக்கேல் ராயப்பன் பெரிய படம்லாம் எடுத்தரவை வச்சு ஒரு படத்தை ரெண்டு வருஷமாக இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல உதாரணத்துக்கு சொல்கிறேன் எங்கள் ப்ரொடியூசர் பண்ணுற கஷ்டத்தை சொல்கிறேன் அவருக்கும் பணம் கொடுத்துருக்கேன் அதரோ படத்துக்கு மட்டும் மூணு படத்து கொடுத்துருக்கேன் படங்கள் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகுது பட் அந்த தம்பிக்கு ஒன்றே நாளுக்கு ஒன்றரை கோடி சம்பளம் முன்னால இவர் ஒன்றரை கோடி வாங்கிட்டசர் கதி என்ன அவங்க சார் வெளியில பாக்கிறோம் அந்த நிலையில எப்படியோ கஷ்டப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்ணா நம்ம சினிமா அன்பு அனுப்ச்சு சொன்னது போல படமா இது இன்னும் படம் எடுக்கணும் இவன்லாம் படம் வந்துட்டானுங்க ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா எடுத்து கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிட்டு படம் நல்லா இல்ல சொல்லிட்டு பத்திரிகை நிருபர்கள் ஊடக நண்பர்கள் நிறைய எழுதி நிறைவே எழுதி குறை எழுதுறது அவங்க கடமை அவங்க குறை சொன்ன பரவாயில்ல இருக்கிற குறையா கூட இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அவனே சொல்றான் சார் இந்த இப்படிப்பட்ட இந்த சினிமா சூழ்நிலையில தம்பி தவமணி சொந்த எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா கடனே இல்லை மொத்த பணத்தையும் போட்டு சுதந்திரம் எடுத்துக்கார் கேட்க ஆளே கிடையாது அவர்கிட்ட ஒருத்தம் வர முடியாது தொழிலாளிக்கு துரோகம் இல்லை தொழிலாளி டெக்னீஷியன் டெக்னிஷியன் எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சு அவங்க ஹாப்பி ப்ரொடியூசர் செட்டில் பண்ணிட்டோம் கடன் இல்லாமல் ஒரு படம் எடுத்துட்டோம் மகனை ஹீரோவை உருவாக்கிட்டோம் என்கிற ஒரு நல்ல நம்பிக்கை இந்த படம் வெற்றி பெற்றா அந்த பணம் திரும்பி வந்தா இதை விட ஒரு பெரிய படம் எடுப்பார் இந்த பணம் வேற எதுக்கும் போகாது அதான் சார் திருமதி படத்தால போட்ட பணம் எடுத்து வந்தா திருப்பி படம் தான் நாங்கள் எடுப்போம் தொழிலாளிக்கு வேலை கிடைக்கும் எல்லாரும் லைஃப்ல சந்தோஷமா இருக்கலாம் அது ப்ரொடியூசர் செய்கிற தியாகம் ஆகவே அதுவும் மகேஸ்வரன் மகிமை கடவுளின் பெயரை வச்சு அந்த மகேஸ்வரன் மகிமையால் இந்த படம் வெற்றி பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் இன்னைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் பொது நலன் கருதி மக்கள் நலன் சினிமாக்காரங்க மட்டும் இல்ல பொதுவாகவே மக்கள் நலன் கருதி அது தமிழக மக்கள் இந்திய மக்கள் உலக மக்கள் அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்னைக்கு அண்டர் ஓடிட்டு இருக்க ஒரு மேட்டர் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால ஒரு ஆடியோ பங்கன் அதெல்லாம் ஒரு ஹீரோ அந்த படத்து ஹீரோ வந்திருந்தார் அழகா இருப்பார் தெலுங்குலையும் ஹீரோ பண்றார் அவர் இப்போ கைதாயி ஜெயிலில் இருக்கார் என்ன காரணம் கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமையாயிட்டார் எனக்கு ரொம்ப வங்கிய தம்பி என் தம்பி சாமின் அந்த மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி நல்ல பழகுவான் மரியாதையானவன் பாராட்டினேன் நான் மேடையில் பாராட்டினேன் அழகன் ஆனால் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது குடும்பத்தில் ரொம்ப அவசப்பட்டான் கோர்ட் கேஸுன்னு அது ஒரு ஒரி அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு இப்போ அந்த ஆளுங்க நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமை ஆகுறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்றேன்னு தவிர யாரும் குறை சொல்லலை ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன் எனக்கு ரொம்ப வேண்டி என்ற உரிமையில் சொன்னேன் இப்படி நிறைய பேர் இருக்காங்க நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு பிறகு அவர் என்ன பண்ற படம் இல்லைன்னு போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமா எடுத்து படம் முடிச்சு ரிலீஸ் ஆகலை வியாபாரம் இல்லை பிறகு கடை வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார் அதுல அவஸ்தப்பட்டார் இது ஒரு ஒரி எல்லா ஒரீஸையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார் மது ஒரு ஒய்ஸ ஒழிச்சிருமா மது உடலை கெடுக்கும் குடலை கெடுக்கும் குடும்பத்தை கெடுக்கும் மனைவி மக்களை கெடுக்கும் மனிதன் வார்த்தையை கெடுத்தும் மதுவால வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை குடியால் குடும்பம் கெட்டதை தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல சார் உங்களுக்கு தெரியும் எல்லாம் தெரியும் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் சொல்லலாம் நீங்கள் குஜராத்தில் மது விலக்கு ஏன்னா காந்தி பிறந்த ஒன்று மது விலக்குன்னு சொல்கிறாங்க பட் வேற நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் வந்து இறங்கலாம் அங்கிருந்தால் நாட்டு கடத்தப்படுதான் கேள்வி பத்திரிக்கை நியூஸு பல பேர் சொன்னதான் சொல்கிறேன் சினிமா ஒரு காரணம் நான் இதுவரைக்கும் சினிமாவில் குறை சொன்னதில்லை ஏன்னா நம்ம சினிமா ஆனால் குறை இருக்கும்போது சொல்லி தான் தேரணும் முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார் சினிமா இல்லைன்னா சார் சொல்லிட்டோம் சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொல்லணும் ஆணவக்குள் நடக்கலையா அதை கதையை எடுத்தோம் சாதிவரி இல்லையா அதை கதையை எடுத்தோம் கற்பழிப்பு இல்லையா பாலியல் பலாத்கர் இல்லையா அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம் இப்போ சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு சார் உங்களை தர்ம நியாயமா கேக்குறேன் இந்த ஒன் இயர்ல எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆயிருக்கும் நாற்பத்தி ஒரு படம் போன வருஷம் அதுல சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லி இருக்கு பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா என்ன படம் வெட்டு குத்து கொல கொல்ல கஞ்சா கடத்தல் பெரிய ஹீரோ சார் நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது கஞ்சா கடத்தல் மட்டும் விஜய நடிச்சிருக்காரு அஜித் நடிச்சிருக்காரு ரஜின் சார் நடிச்சிருக்காரு இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்ட இருக்கான் ரசிகர் இருக்கான் நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர் பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது காலேஜில் ஃபெயிலியர் ஃபெயில் தண்ணி அடிக்கிறது இதானா ரெமடி உன்னை தோற்று போனால் தண்ணி அடிக்கிறதானா ரெமடி நீங்கள் சினிமாவில் பண்ணுறீங்க உன்னை தொண்டன் ஒரு ரசிகன் என் தலைவரே அடிச்சாட்றா நான் எல்லாரையும் சொல்ல ஒரு எழுபது பர்சன்ட் இப்படி தான் சார் இருக்கு எழுபது பர்சன்ட் இப்படி தான் இருக்கு நாடு குட்டிச்சவராபவருக்கு இந்த ஒன் இயர் நீங்கள் சொல்லுங்கள் இல்லைன்னா எனக்கு சொல்லுங்கள் எத்தனை சினிமாவில் கதத்தல் சார் ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சிருக்கான் சார் ஐம்பது பேர் கையில துப்பாக்கி அறிவாளு குண்டு நிலம வச்சுக்கிட்டு ஹீரோ சுடுவார் ஒரு குண்டுக்கு நூறு பேர் விழுவான் ஹீரோ ஒல்லியாக இருப்பான் கிலோ நூற்றி இருபது கிலோ ஆடு பத்து பேர் சார் இப்படின்னு இப்படி வீசினா பத்து பேரை சார் என்ன சார் அக்கமமா இருக்கு இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா இப்ப குடி வேற வந்துடுச்சா இளைஞன் பதினெட்டு வயசு பயில குடிக்க ஆரம்பிச்சிட்டான் கட்டுப்பாடு இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் வெட்கி தலைவந்த ஒரு தாத்தாவா குழந்தைகள் ஆறு பேர பிள்ளைங்க எனக்கு எனக்கு எல்லாம் என் ஸ்கூல்ல ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க பேரப்பிள்ளைகள் என் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைய பேர பிள்ளை தான் அத்தனை பேருக்கும் நான் பொறுப்பு ஆனால் நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பையன் குடிக்கிறேன் சார் டேபிள் உட்காந்து நாம டிவியில் பார்த்தோம் காலேஜில் குடிச்சிட்டு வெட்டிக்கிறானுங்க சார் குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சோம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன் பல மேட்டில் சொல்லியிருக்கேன் தமிழ்நாட்டில் மதுவிலக்க கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுங்கள் அவரும் வசதி இருந்தா நிச்சயம் செய்வார் தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்கு ஆனால் இங்க மூடிட்டாங்கன்னா பக்கத்தில் புதுச்சேரி அங்க ஒசூர் தான் பெங்களூர் இங்க கேரளா ஆந்திரா பாதருக்கு போயிடலாம் சார் நம்ம ஆள் பஸ் ஏறி அப்போ இந்த பணம் எப்படியோ எங்கேயோ அழிஞ்சு போகுது இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்றீங்க பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்றீங்க ஆனால் மது விலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத் அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க அமித்ஷான்றாங்க அந்த குஜராத் மண்ணுக்காவாது காந்தி பிறந்த மண்ணுக்காவாது இந்த மது விலைக்கு அகில இந்தியாவில் மூடுங்க ஒரு கூலி தொழிலாக பிராந்தி கடை சார் படிச்சவங்க கொஞ்சம் பேர் தான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ட்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூலி தொழிலாளர்ல வண்டி இருக்கிறவன் கொத்தனாறு வேற முடிச்சுட்டு கூலி வாங்கி நேராக வீட்டுக்கு போகிறேன் சார் அவன் பிராந்தி கடைக்கு போறான் சார் குடிச்சிட்டு பெருவில் விழுந்து நடக்கிறான் வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான் குழந்தைகள் அழிக்கிறான் கலவர பூமி அழிச்சார் அதனால் இது ஒரு வாய்ப்பாக கிடைச்சதால் அதை உங்கள்கிட்ட திறந்து பேசணும் தப்புனா தயசையை மன்னிச்சுருங்க பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா பூரா இருக்கக்கூடாது அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும் நீங்க என்ன நல்லது திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி அழிஞ்சிடும் அழிஞ்சிரும் சார் ப்ரோஜனில் சார் அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்கட்டான் சார் வீட்டுக்கு அவன் உழைச்சி குடிக்கு கொடுத்துருவான் குடியில் வருவாய் நம்ம இனம் கொடுக்கறது என்ன தர்மம் ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன் எல்லோரும் ஒருமித்த குரலோடு இளைஞர்கள் அப்துல் கலாம் வேண்டா சார் இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்ப இவன் குடிச்சு கெட்டு குட்டிச்சவரான எப்படி வல்லரசு ஆகணும் ஆகவே நல்ல நாடு இந்தியா அதிலும் சிறந்த நாடு தமிழகம் இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும் குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும் நல்ல குடிமக்கள் சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் என்று சொல்லி மகேஸ்வரன் மகிமை தம்பி தாவமணியை காப்பாற்ற வேண்டும் இறைவன் காப்பாற்றுவான் நல்ல மனம் கொண்டவர் அவர் அடுத்து படம் எடுக்க வேண்டும் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் பல டெக்னிஷியனை உருவாக்க வேண்டும் என கேட்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட சண்டை பல பொழுதுபோக்கு இருந்தாலும் அதெல்லாம் விழுத்து தாவமணிக்காகவும் மற்ற நண்பர்களாக வந்திருக்கீங்க நன்றி சார் பெரிய இறைவன் என்று பொருள் பெரிய இறைவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த வெற்றி படமாக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இப்போது மகேஸ்வரன் மகிமை படத்தின் டிரெய்லர் லான்ச் கே ராஜன் சார் மற்றும் அன்பு சிறேன் அவர்கள் வெளியிட படக்குழுவினர்கள் பெற்றுக்கொள்வார்கள் விழாவிற்கு வந்திருந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும் சிற்றுணவிற்கு பிறகு படம் தொடரும் நன்றி வணக்கம்